வணக்க நேயர்களே, இன்றைய பத்திரிகையில் வெளியாகிய கேலி சித்திரங்களை பார்ப்போம். முதலாவதாக தினகரன் பத்திரிகையினை பார்ப்போமாக இருந்தால் அங்கே ஒருவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவதாக காணப்படுகின்றது. அண்மையில் பிரதி அமைச்சர் பாலித தேவரப்பெருமா அவர்கள் ஒரு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதனை காணக்கூடியதாக இருந்தது. இது சிறுவர்களுக்கு சிறந்த முன்னுதாரணமாக என்று மக்கள் ஒரு நையாண்டியாக கூறுவதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் இதுவும் அவருடைய பிரதி அமைச்சர் பாலித தேவரப்பெருமா அவர்களுடைய தற்கொலை முயற்சியினை காட்டி நிற்கின்றது. அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையினை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அங்கே ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான அறிக்கை அங்கே வெளியிடப்பட்டது. அங்கே மங்கள சமரவீர அவர்கள் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர அவர்கள் நல்லிணக்கம் என்ற ஒரு பந்தத்தினை கொண்டு அங்கே ஓடுவதாக காணப்படுகின்றது. அங்கே ஐக்கிய நாடுகள் சபை அவர் உண்மையிலேயே நல்லிணக்கத்தை கொண்டு ஓடுவதாக நினைக்கின்றார்கள். ஆனால் இங்கே உள்ளே அவர் ஒரு இடத்திலேயே நின்று ஓடுவதனையே மக்கள் காணப்படுகின்றது. அங்கே நல்லிணக்கம் என்று கூறிக்கொண்டு அவர்கள் வெளியே ஒரு இடமும் செல்லவில்லை, ஒரு இடத்திலேயே நின்று கொண்டிருப்பதனையே அங்கே சித்தரிக்கப்படுகின்றது. அடுத்ததாக திவயின பத்திரிகையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அங்கே பிரதமர் RANIL விக்ரமசிங்காவுடன் தற்பொழுது சரத் பொன்சேகா அவர்கள் இணைந்திருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. RANIL விக்ரமசிங்கா அவர்களுக்கு சரத் பொன்சேகா அவர்கள் குடைபிடித்து செல்வதாக அங்கே காணப்படுகின்றது. அடுத்ததாக மௌபிம பத்திரிகையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அங்கே மத்திய வங்கி ஆளுநர் பதவி தற்பொழுது நிரப்பப்படாமல் இருக்கின்றது. மத்திய வங்கி ஆளுநருடைய பதவி வெற்றிடமாக காணப்படுகின்றது. அங்கே ஜனாதிபதி MAITHRIPALASRISENA மற்றும் பிரதமர் RANIL விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலே காணப்படும் முரண்பாடு காரணமாக அந்த பதவி இதுவரை வழங்கப்படாமல் அந்த பதவி நாற்காலி தற்பொழுது சிலந்தி வலைகளால் நிரப்பப்பட்டிருப்பதாக காணப்படுகின்றது. இறுதியாக லங்காதீப பத்திரிகையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அங்கே ஜனாதிபதி MAITHRIPALASRISENA அவர்களுக்கு முன்னால் அங்கே வட் வரிக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் ஜனாதிபதி வட் வரியினையே இழுத்துச் செல்வதாக காணப்படுகின்றது. இத்துடன் எமது கேலிச்சித்திர பார்வைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை கேலிச்சித்திர பார்வைகளுடன் சந்திப்போம். நன்றி.